மோட்டூர் முருகனுக்கு, ஆரோக்கிய ஆண்டவனுக்கு, ஆரோக்கிய ஆண்டவனுக்கு, ஞானங்கள் அல்பவனுக்கு, ஞானமாய் இருப்பவனுக்கு, நாம் மோட்டூர் சுயம் ஆண்வாரிசு ஆண்டவனுக்கு அரஹரா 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 அரோகரா.
எங்க ஊர்ல பொறுத்த வரைக்கும் ஆண் வாரிசு அப்படின்ட்டு இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனவங்க எல்லாத்துக்குமே ஆண் வாரிசு தான் பிறந்திருக்குது.
முருகர் அருளால் எல்லாத்துக்குமே கிடைக்குது. யாரும் இல்லைன்னு சொல்லி திரும்பி இப்போ வெறுங்கையோட போகிறது கிடையாது.
நீ ஒரு பெண் குழந்தை இருக்குது, ஆண் வாரிசாக வந்திருக்கேன், நம்பிதான் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்.
6 வருஷம் குழந்தைங்க இல்லை. என் மாமியார் இங்கே வந்துட்டு இருந்தாங்க. அவங்க சொல்லி 6 வருஷமா குழந்தைங்க இல்லை, அவங்க சொல்லி நாங்கள் இங்கே வந்து தேன் பிரசாதம் சாப்பிட்டோம் தை மாதம், அதுலேயே நின்றுக்குச்சு.
என்ன வேணுமானாலும் இங்கே கிடைக்கும். முருகன்கிட்டையும் சரி இவங்ககிட்டையும் சரி கேட்கறது கண்டிப்பாக கிடைக்கும்.
மோட்டூர் முருகர் துணையா ஆண் வாரிசு பிறப்பாரு நம்பிக்கையோட இருக்கிறோம்.
இதுக்கு இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனால் எனக்கு பொண்ணு இல்லை பையன் தான் தோணுது.
அமாவாசைக்கு 3 அமாவாசைக்கு வந்தோம். வந்தது இல்லாமல் தேன்தின பிரசாதம் வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்ட உடனே ஒய்ஃப் கன்சீவ் ஆயிட்டாங்க. இப்போ 2 மாசமா இருக்கிறாங்க.
மந்திரம் பண்றதோ மாயம் பண்றதோ எந்த பூஜை பண்ணுங்க பரிகாரம் பண்ணுங்க அந்த செலவே இங்க கிடையாது. 3 பொண்ணு கழிச்சு இப்ப 4வதா பையன் பிறந்திருக்கு.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.
வணக்கம் சார். சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டத்தில் திண்டமங்கல் கிராமத்துலேருந்து வந்திருக்கிறோம். எங்கள் பேர் சௌமியா, எங்கள் பேர் அழகப்பன். நாங்கள் 8 மாதத்துக்கு முன்னாடி வந்திருந்தோம். எங்கள் கோயில் தெவத்து கோயில் பம்படிக்கிற பூசாரி தான் இவர். எங்கள் கோயிலில் எங்கள் ஊரில் பொறுத்த வரைக்கும் ஆண் வாரிசு அப்படின்ட்டு இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனவங்க எல்லாத்துக்குமே ஆண் வாரிசு தான் பிறந்திருக்குது. அதுக்கோசரம் நாங்களும் வந்து 8 மாதத்துக்கு முன்னாடி வந்து அருள்வாக்கு கேட்டுட்டு சாமி கும்பிட்டு போனோம். மொதல் மாதம் வந்து நாங்கள் வீட்டிலே தான் இருந்தோம். எங்களுக்கு தெரியலை இந்த கோயில் இங்கே இருக்குது இப்படி இருக்குன்னு தெரியாது. அதனால எங்களுக்கு தெரியல. ஃபர்ஸ்ட் மாதம் நாங்கள் எதிர்பார்த்தோம், அது நிற்கலை. அப்புறம் ரெண்டாவது மாதம் எங்கள் கோயில் தர்மகர்த்தா சொல்லித்தான் நாங்கள் இங்கே வந்தோம். இப்படி நம்ம கோயில் பம்படிக்கிற பூசாரி இப்படி நடத்திட்டு இருக்காரு, நீங்கள் போங்க அந்த கோயிலுக்கு, உங்களுக்கு நல்லதே நடக்கும்னு சொன்னார். அதே மாதிரி நாங்கள் வந்த அதே மாசத்துல நாங்கள் ஆண் வாரிசுக்காக வந்து அருள்வா கேட்டுட்டு போனோம். அதே மாசத்துல எங்களுக்கு கரு உண்டானுச்சு. அதுலேருந்து இப்போ தொடர்ந்து 7 மாதம் வந்து பால் குடிச்சிட்டு போயிட்டு இருக்கோம்.
இங்க எத்தனை மாசமா இருக்கிறீங்க?
7 மாசம் இருக்காங்க சார்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
சத்தமா பேசுங்க.
ஆண் வாரிசாக வந்தோம். ஆனால் ஒரு மாதம் வந்து நிற்கலை. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் நம்பி வந்தோம். அதுக்கப்புறம் நின்றுச்சு. ரொம்ப சந்தோஷம். இப்போ இப்படி தான் நம்பிகிட்டு இருக்கோம், ஆண் வாரிசாக கிடைக்கும் அப்படின்னு.
ஆண் வாரிசு கொடுப்பாருன்னு நம்பிக்கை இருக்குது.
அதான் கொடுப்பாருன்னு நம்பிக்கை இருக்குது. அதான் வரோம்.
அருள்வாக்கு என்ன கேட்டீங்கன்னு சொல்லுங்க.
அருளவுக்கு கேட்டோம், கண்டிப்பாக ஆண் வாரிசு தான் அப்படின்னு சொன்னார். அதில் வந்து.
நாங்க எடைக்கு எடைக்கு இப்போ ஆண் வாரிசு பிறந்தா எடைக்கு எடைக்கு போட்டு அன்னதானத்துக்கு அரிசி சிப்பம் எடுத்துறேன்னு சொல்லியிருக்கிறோம். கண்டிப்பா அருள்வாக்கு வந்தது. மொத வாழ்க்கையிலேயே அருள்வாக்கு வந்து ஆண் வாரிசு கொடுக்கறேன்னு சொல்லிட்டாரு. அதே மாதிரி ஆண் வாரிசு பிறக்கும்னு நம்புறோம்.
பேசுங்க.
8 மாசத்துல பிறந்தாங்கண்ணா.
அம்மா வணக்கம். உங்க பேர், நீங்க எங்க இருந்து வரீங்க?
என் பேர் கார்த்திகாங்கண்ணா. நாங்கள் இங்கே சோனா காலேஜில் கூடி வாடகைக்கு இருக்கிறோம். தம்பி 8 மாசத்துல தான் பிறந்தான். வயிற்றுல இருக்கும்போது சரியான ஆதாரம் எதுவுமே இல்லை, யாரும் கண்டுக்கல. பிறந்து நார்மல் டெலிவரி தான் ஆனிச்சு ஜிஹெச்சில். அப்புறம் இப்போ அவன் 1வது போகிறான். எல்லா பிள்ளைங்களும் பேனா பிடிச்சி எழுதும், அவன் இன்னும் பேனா பிடிச்சி எழுதலை. சொல்கிறது ஓரளவுக்கு சொல்கிறான், ஆனால் தெளிவாக அவன் புரிஞ்சு அவன் இன்னும் பேசலை, நல்லா பேசலை. பாப்பாவுக்கு 3 வயசாவது, அவள் நல்லா பேசுகிறா, எல்லாமே பண்ணுறா. அப்புறம் பக்கத்தில் ஒரு அக்கா இங்கே வந்துட்டுருக்காங்கன்னு சொல்லி அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி இந்த கோயிலுக்கு போ அப்படின்னு. அதனால் இப்போ ஃபஸ்ட் டைம் இங்கே வந்திருக்கோங்க.
இப்ப இந்த குழந்தை பாத்தீங்கன்னா இப்பதான் முத முத பால் கொடுக்குறோம். ஒரு 5 மாசம் 6 மாசம் கழிச்சு திரும்ப ரிட்டர்ன் வருவாங்க. அன்னைக்கு இதே அக்கா நல்லா பேனை பிடிச்சி எழுதோட உங்க முன்னாடி சாச்சா நான் நிரூபிச்சும் காட்ட சொல்றேன். மோட்டூர் ஆண்டவனுக்கு, மோட்டூர் ஆண்டவனுக்கு எல்லாரும் மோட்டூர் ஆண்டவனுக்கு வேண்டிக்கோங்க. தம்பி நல்லபடியா எழுதணும், படிக்கணும், ஞானங்களோட வளரணும் வேண்டிக்கோங்க. மோட்டூர் முருகனுக்கு, ஆரோக்கிய ஆண்டவனுக்கு, சங்கடம் எடுத்துருவாங்க. ஆரோக்கிய ஆண்டவனுக்கு, ஞானங்கள் அல்பவனுக்கு, ஞானமாய் இருப்பவனுக்கு, நான் மோட்டூர் சுயம்பு ஆண்வாரிசு ஆண்டவனுக்கு அரஹரா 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 அரோகரா. ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும். என் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே, என் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே, என் மோட்டூரில் இருந்தடும் நமது முருகப்பெருமானே. அரஹர வெற்றிவேல்.
மனையில வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அதான் நான் சொன்னேன், ஃபர்ஸ்ட் மாசம் வந்து எங்க கோயில் தருமகர்த்தா சொல்லியிருந்தாரு, இப்படி கோயிலுக்கு போங்க அப்படின்னு. நாங்க வரல. நாங்க சரி வீடு நம்பியா போகணும் அப்படின்னு நான் வரல. அந்த மாசம் எங்களுக்கு நாங்க எதிர்பார்த்தோம், நிக்கல. அப்புறமேட்டு தான் அவர் திருப்பியும் சொன்னாரு, நீங்க போங்க, நம்பி போங்க, நம்ம பக்தர்கள் நிறைய பேர் இப்படிதான் வேண்டுதல் வச்சு பிறந்திருக்குது, நீங்க போங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி அவங்ககிட்டயும் நாங்க போய் கேட்டோம். அதே மாதிரி அவங்களும் அப்படிதான் சொன்னாங்க. அந்த கோயிலுக்கு வந்துட்டு போனதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு ஆண் வாரிசு பிறந்ததுன்னு. நாங்க நம்பி வந்து அருள்வாக்கை கேட்டு போன அதே மாசத்துல எங்களுக்கு உண்டானுச்சு. அதனால எங்களுக்கு மோட்டூர் முருகர் துணையா ஆண் வாரிசு பிறப்பாரு நம்பிக்கையோட இருக்கிறோம் பிறப்பாரு.
மோட்டூர் முருகனுக்கு. நம்ம கோயில்ல என்னன்னு ஒண்ணு கேட்டீங்களா, இங்க சுவாமி தோன்றியதே குழந்தைக்காக, ஓவரால் எல்லாத்துக்கும் தெரியும். பட் அது மட்டும் இல்லை, இங்க சுவாமி வந்து குழந்தைக்குன்னா மட்டும் குழந்தை உருவாகிறதுக்கு மட்டும் இவர் கிடையாது. குழந்தை உருவாகிறதுலேருந்து ஜனனமாகறதுலேருந்து அது நல்ல ஆரோக்கியமான முறையில வளர்றதுலேருந்து அந்த குழந்தை பிறந்து மறுபடி அந்த குழந்தை தன்னோட ஞானங்கள் எற்ற வரையுமே நம்ம மோட்டூர் ஆண்டவர் அருள் புரிவார். கல்யாண காட்சி எல்லாமே கொடுப்பார். ஆனா இவர் குழந்தைகள் ஆண்டவர்னால அது மாதிரி குழந்தைங்க பிறந்து நம்ம கோயிலுக்கு குழந்தைனாலும் சரி, இல்லை வெளி வேண்டுதலை வச்சு குழந்தை பிறந்தாலும் சரி, இல்லை மருத்துவமனை நீங்க பார்த்து குழந்தை பிறந்தாலும் சரி, குழந்தை பிறந்து சரியா வாய் பேசல, கொஞ்சம் திக்கிறான், குழந்தை திக்குது, சரியா பேச மாட்டேங்கிறான் அப்படின்னு யாராச்சும் குழந்தைங்க இருந்தா நம்ம மோட்டூர் ஆண்டவனுக்கு மூலவருக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட பால் கொடுப்போம். 3 வயசு, 2 வயசு, 5 வயசு, 7 வயசு குழந்தைங்க பேசலனாலும் நம்ம ஆண்டவனை கும்பிட்டு இந்த வேங்க சங்கடையில பால் குடிச்சா கண்டிப்பான முறையில அந்த குழந்தைங்க வாய் பேச. இதுக்கு எத்தனையோ குழந்தைங்க சாச்சு, இன்னைக்கு யாரும் அப்படி வரல. நான் அடுத்த முறை வரும்போது அதையும் நீங்க எல்லாம் பார்ப்பீங்க. அப்படி சந்தேகமாக நேரம் உங்க குழந்தைய கூட்டிட்டு வாங்க. நீங்க வந்து ஆண்டவனுக்கு அபிஷேகம் பண்ணி அதுவும் உங்க மந்திரம் பண்றதோ மாயம் பண்றதோ எந்த பூஜை பண்ணுங்க பரிகாரம் பண்ணுங்க, அந்த செலவே இங்க கிடையாது. நீங்களே 1/4 லிட்டர் பால் வாங்கிட்டு வரலாம். உங்க கையாலே ஆண்டவனுக்கு பால் அபிஷேகம் பண்ணி அந்த பால் எடுத்து உங்க கண்ணை முன்னாடியே சாமிக்கு குழந்தைக்கு குடிக்க அடிப்போம். அந்த குழந்தை 3 to 6 மாசத்துல தன்னால பேச ஆரம்பிப்பான், மருத்துவ செலவு இல்லாம. இதுதான் நம்ம ஆண்டவனோட மகிமை. அப்படி யாராச்சும் அக்கம் பக்கம் குழந்தைங்க யாராச்சும் திக்குவாயோ பேசாம இருந்தா கூட்டிகிட்டு வரலாம். இப்ப பாருங்க தம்பி கொஞ்சம் என்ன பண்ண.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.